Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஆறு. ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, எனக்கு இந்த ஆசீர்வாத கதவு திறக்கப்படணும், என் வாழ்க்கையில் இந்த ஒரு காரியத்தை நான் செய்து முடிக்கணும், அல்லது நான் இந்த காலேஜில் தான் சேரணும், அல்லது நான் இந்த ஸ்கூலில் தான் படிக்கணும், அல்லது நான் இந்த கம்பெனியில் தான் வேலை பார்க்கணும், அல்லது நான் இந்த பிஸ்னஸை தான் ஆரம்பிக்க போகிறேன் என்று பல காரியத்திற்காக நீங்கள் பிரயாசத்தோடு தேவனை நோக்கி ஜெபித்தும் அதற்கு ஒரு பதிலும் வரலையே என்று கலங்கி கொண்டிருக்கின்றீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், கர்த்தர் வேண்டாம் என்று அடைத்த கதவுகளை திறப்பதற்காக தேவையில்லாமல் நீ ஏன் போராடி கொண்டிருக்கிறாய் என்பதாக. ஆண்டவர் உங்களுக்கு வெளியேற பெற்ற நேரத்தையும் பலனையும் இலவசமாக கொடுத்த கிருபைகளையும் ஏன் வீணாக்கி கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டவர் கேட்கிறார். வழியே இல்லாத இடத்தில் புது வழிகளை உண்டாக்குகிற தேவன் நம் தேவன். ஆனாலும் ஆண்டவர் உன்னை வேறு வழியில் நடத்த வேண்டும் என்று கர்த்தர் சித்தம் கொண்டிருக்கிறார். அடைத்த வழிகளையே நீ திறக்கும்படி அனுதினமும் போராடுகிறாயே. எத்தனை முறை உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினாலும் பாவம் செய்ய ஆண்டவர் நம்மை அனுமதிக்க மாட்டார். அதே போலத்தான் தவறான வழியில் நடத்தவும் தேவன் அனுமதிக்க மாட்டார். நீங்கள் தவறான முடிவுகளை எடுப்பதற்கும் ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். அப்படி என்றால் என் வாழ்க்கையில நான் எப்படி முன்னேற முடியும், எப்படி என் ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்கிறீங்களா? தேவ சித்தத்திற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கையில உங்க சித்தம் என்ன என்று ஆண்டவரிடம் கேளுங்கள். இந்த நாள்ல உங்களை அர்ப்பணியுங்கள். என் வழிகளில் நடப்பதற்கு அல்ல, தேவனுடைய வழிகளில் நடக்க, ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்க, ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நடக்க உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரிடம் ஜெபியுங்கள். தேவையில்லாமல் போராடுவதை நிறுத்திவிட்டு, ஆண்டவரே, நான் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணும், நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடக்கூடாது, உம்முடைய சித்தத்தின்படி என்னுடைய ஓட்டம் ஜெயமா இருக்கணும் என்று நீங்கள் ஆண்டவருடைய கரத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். போதும். நிச்சயம் கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார், நேர்த்தியான பாதையில் நடத்துவார், தேவனுடைய வழிகளை உங்களுக்கு போதிப்பார். ஒவ்வொரு நாளும் ஆலோசனை கொடுத்து ஆண்டவருடைய சித்தத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தி இயேசுவை நோக்கி பொறுமையோடு ஓட, நல்ல பாதையில் ஓட, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட ஆண்டவர் கிருபை செய்வார். அந்த கிரீடத்தை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். தெய்வ சித்தம் மாத்திரம் என் வாழ்க்கையில் நிறைவேறணும் என்று சொல்லி பிரயாசப்படுங்கள். ஆண்டவர் உங்களுக்கென்று குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். உங்கள் நினைவை விட ஆண்டவருடைய நினைவுகள் மேலானவைகள். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கிருபை செய்வார், கிரியை செய்வார். உங்களுக்கென்று வைத்திருக்கிற புதிய வாசல்களை கர்த்தர் திறப்பார். மேலான உன்னதமான ஆசீர்வாதங்களால் கர்த்தர் உங்களை நிரப்பி அநேகருக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். இசப்பா, இவ்வளவு நாள் வரை நான் என்னுடைய வழியில, நான் தெரிந்து கொண்ட வழியில ஓடினதற்காக, ஜெபித்ததற்காக என்னை மன்னித்து இன்றை உம்முடைய பாதையில் ஓட, நிச்சயமில்லாதவனாக அல்ல, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் தேவ சித்தத்தின்படி வாழ எனக்கு கிருபை செய்து முடிவு வரை அற்புதமான, ஆச்சரியமான, மகிமையான வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென்.
உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார்.
God bless you.
ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா.